Hello friends, so welcome everyone. So welcome to Ungal Unacademy T N P S C live session. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா important points in geography for group one prelims. So ஜாகிரஃபிலேருந்து சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். எதுக்காகனா நம்மளோட group one ப்ரிலிம்ஸ்க்காக. ஓகே, ஸோ அடுத்து நம்மளோட group one prelims தான் வந்து வரப்போகுது. ஸோ அதில் ஜாகிரஃபி வந்து one of the important topic. இந்த மந்த் ஃபுல்லாகவே வந்து சில இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் தியரி ஓரியன்ட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். போன மாதம் நம்ம ஃபுல்லாகவே வந்து கொஷின்ஸ் நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டு ஸோ அதில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து என்னென்ன, ஸோ எது எதெல்லாம் வந்து கேள்வியா வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பார்க்க போறோம். ஓகே, ரொம்ப டீப்பா போக போறது கிடையாது, ஜஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸோட நம்ம வந்து எடுத்துக்கலாம். அண்ட் ரொம்ப கான்செப்ட்ஸ்லாம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை. எக்கனாமி, ஸோ இந்த மூணு சப்ஜெக்ட்ஸ்க்கும் வந்து மெயின் சப்ஜெக்ட்ஸ் நான் வந்து போட்டிருக்கேன். And also Tamil Nadu administration and also Tamil Nadu history unit eight and unit நைனும் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா, இன்னைக்கு போறோம்னா அட்மாஸ்பியர் பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அதாவது வளிமண்டலம் பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ வளிமண்டலத்துல அதிக அடுக்குகள் பத்தி வந்து கொஷின்ஸ் கேட்கறாங்க. அதே போல இந்த காற்றுகள் பத்தி வந்து கொஷின்ஸ் கேட்கறாங்க, கிளைமேட் பத்தி வந்து கொஷின்ஸ் கேட்கறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏரியாஸ்லாம் வந்து பண கொஷின்ஸ் வந்து அதிகமா வந்து வருது இதுல அட்மாஸ்பியர்ல. ஸோ அதை பத்தி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, ஸோ அட்மாஸ்பியரை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேவா, சரி, ஓகே. ஸோ கிளாஸ் போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி படி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட unacademy பிளஸ்ல seventy five days crash course வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. And also sixty days crash course, fifty days crash course, இந்த மாதிரி நிறைய கிராஷ் கோர்சஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, especially for group one prelims. So யாரையாச்சும் வந்து நீங்கள் unacademy பிளஸ்ல வந்து இருந்தீங்கன்னா இந்த கோர்ஸ்ல ஆக்சஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியாக சொல்கிறேன். ஓகே, welcome Lavanya Jayam, welcome welcome. சரி, ஓகே, இப்போ நம்ம டேரெக்டாக டாபிக்ஸ்க்கு வந்து போயிடலாம். ஓகேவா, ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காம்போசிஷன் ஆஃப் அட்மாஸ்பியர். நம்மளோட வளிமண்டலத்துல வண்டி வளிமண்டலத்தின் கலவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்மளோட அட்மாஸ்பியர்ல என்னென்ன மேஜர் கேசஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறது ரொம்ப அவசியம். அட்மாஸ்பியர்ல எந்த கேஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா நைட்ரஜன் தான் வந்து ரொம்ப அதிகமா இருக்காம். ஓகேவா, ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வருங்க.
ஓகே ஓகே நம்மளோட அட்மாஸ்பியர்ல எந்த கேஸ் வந்து அதிகமா இருக்குன்னா நைட்ரஜன் தான் வந்து அதிகமா இருக்கு. எவ்வளவு பர்சன்டேஜ்னா செவன்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து நைட்ரஜன் தான் வந்து இருக்கு. அண்ட் டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து பண்ண ஆக்சிஜன் இருக்கு. அண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து அதர் கேசஸ் வந்து இருக்கு. இந்த அதர் கேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தீங்கன்னா நிறைய வந்து இருக்கு. For example argon, carbon dioxide, neon, helium, krypton, hydrogen, இது எல்லாமே வந்து other gases. But major gas அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தீங்கன்னா நைட்ரஜன் தான் வந்து அதிகமா இருக்கு. கிட்டத்தட்ட செவன்டி எயிட் பர்சன்டேஜ் கிட்ட நைட்ரஜன் தான் வந்து இருக்கு. அண்ட் டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தா ஆக்சிஜன் வந்து இருக்கு. சம்டைம்ஸ் கேட்கலாம் எந்த கேஸ் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்மளோட அட்மாஸ்பியர்ல வந்து பார்த்தா டிஃப்ரெண்ட் லேயர்ஸா வந்து பார்த்தா பிரிச்சிருக்காங்க. மொத்தம் அஞ்சு அடுக்கா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பிரிச்சிருக்காங்க. என்னென்ன அடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கீழ இருந்து வந்து போலாம். ட்ரோபோஸ்பியர், அதாவது அடி அடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஸ்ட்ராட்டோஸ்பியர், படை அடுக்கு. அடுத்தது மீசோஸ்பியர், இடை அடுக்கு. நெக்ஸ்ட் தெர்மோஸ்பியர், அயனி அடுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எக்ஸோஸ்பியர், வெளி அடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதான் நம்மளோட அட்மாஸ்பியர்ல டிஃப்ரெண்ட் லேயர்ஸா வந்து பார்த்தா கிளாசிஃபை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த லேயர்ஸ்ல நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மூணு விஷயம் வந்து இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர். அந்த குறிப்பிட்ட லேயர்ல வந்து வெப்பநிலை வந்து எப்படி இருக்கு, எய்தர் இன்க்ரீஸ் ஆயிருக்கா இல்ல டிக்ரீஸ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்க வந்து பார்க்கணும். டெம்பரேச்சர் வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகே. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹைட், எவ்வளவு தூரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. ஸோ டென் கிலோமீட்டருக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கா இல்ல டுவெண்ட்டி கிலோமீட்டருக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்க வந்து பார்க்கணும், ஹைட். அண்ட் நெக்ஸ்ட் வந்து என்ன மாதிரியான ஆக்டிவிட்டி அங்க வந்து நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ட்ரோபோஸ்பியர் வந்து எடுத்தீங்கன்னா அதை நம்ம வந்து வெதர் லேயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதே போல ஸ்ட்ராட்டோஸ்பியர்ல நம்மளோட ஏரோப்ளேன்ஸா இருக்கட்டும் இல்ல ஜெட் பிளேன்ஸா வந்து இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பறக்கிறதுக்கு ஏதுவான லேயரை வந்து ஸ்ட்ராட்டோஸ்பியர், படையடுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு லேயருக்கும் வந்து பார்த்தா டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டி வந்து இருக்கும். ஸோ அதை நீங்க வந்து பார்க்கணும். இந்த மூணு விஷயம் மட்டும் நீங்க பார்த்தா போதும். டெம்பரேச்சர், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு, அதுக்கு அடுத்தது ஆக்டிவிட்டி. ஸோ இந்த மூணு விஷயம் பார்த்தா போதும். இந்த மூணு விஷயத்த வச்சு நான் வந்து இந்த ஒவ்வொரு லேயரை பத்தி நான் சொல்றேன். குயிக்கா நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ கொஷின்ஸை வந்து அப்படிதான் வந்து கேட்பாங்க. நீங்க புக் பேக் கொஷின்ஸ் எடுத்து பாருங்க, இல்ல tnpsc ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து எடுத்து பாருங்க. ஸோ அதை பத்தி தான் வந்து இருக்கும். அதை நம்ம வந்து பார்த்தா போதும். ஓகே. அண்ட் கீழே வந்து ஃபேக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. செவன்டீன் செவன்டி டூ, ஓகே, ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல Daniel Rutherford discovered nitrogen in atmosphere. அட்மாஸ்பியர்ல nitrogen இருக்கிறத கண்டுபிடிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா டேனியல் ரூதர்ஃபோர்ட் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஓகே. அதே போல இன் செவன்டீன் செவன்டி ஃபோர், ரெண்டு வருஷம் கழிச்சு ஜோசப் பிரின்ஸ்லி அவர் என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னா ஆக்சிஜன் வந்து அட்மாஸ்பியர்ல வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ நைட்ரஜன் வந்து டேனியல் ரூதர்ஃபோர்ட் அண்ட் ஆக்சிஜன் வந்து பாத்தீங்கன்னா ஜோசப் Priestley. Okay, so note பண்ணிக்கோங்க, சம்டைம்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ அடுத்து நம்ம பார்க்க போறது அது லேயர்ஸ் பத்தி, அங்க டெம்பரேச்சர் எப்படி இருக்கு, ஹைட்டு, அடுத்தது ஆக்டிவிட்டி வந்து என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற லேயர் வந்து பார்த்தா கீழே இருக்க லேயர் ட்ரோபோஸ்பியர், அதாவது அடி அடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த ட்ரோபோஸ்பியரோட ஹைட் நீங்க வந்து எடுத்தீங்கன்னா ஈக்குவேட்டர்ல இதோட ஹைட் வந்து அதிகமா இருக்கு, போல்ல இதோட ஹைட் வந்து கம்மியா இருக்கு. ஸோ ஈக்குவேட்டர்ல இதோட ஹைட் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. ஓகே, ஈக்குவேட்டர்ல இதோட ஹைட் வந்து எயிட்டீன் கிலோமீட்டர் அண்ட் போல்ல வந்து பார்த்தா இதோட ஹைட் வந்து வெறும் பத்து கிலோமீட்டர் வரைக்கும் தான் வந்து இருக்கான். ஓகே, ஏன் ஈக்குவேட்டர்ல ட்ரோபோஸ்பியரோட ஹைட் வந்து அதிகமா இருக்குன்னா அங்க வெப்பநிலை வந்து அதிகமா இருக்கிறதுனால காற்று ரொம்ப தூரத்துக்கு வந்து ரைஸ் ஆகுது. ஸோ that ட்ரோபோஸ்பியரும் வந்து பார்த்தா அதோட லென்த்தும் அதிகமா இருக்கு, எயிட்டீன் கிலோமீட்டர் கிட்ட இருக்கு. ஓகேவா, நெக்ஸ்ட் ட்ரோபோஸ்பியர்ல டெம்பரேச்சர் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மேல போக போக டெம்பரேச்சர் வந்து குறையுது, ஸோ டிக்ரீஸ் ஆகுது. ஸோ நார்மலா டெம்பரேச்சர் மேல போக போக வந்து பார்த்தா டிக்ரீஸ் ஆகும். அதை தான் நம்ம வந்து படிச்சிருப்போம் நார்மல் லேப்ஸ் ரேட் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எவ்ரி தௌசண்ட் மீட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா six point five degree Celsius வந்து டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்பீங்க. ஸோ நார்மலா மேல போக போக டெம்பரேச்சர் டிக்ரீஸ் ஆகுது. ஸோ ட்ரோபோஸ்பியர்லயும் வந்து போனா மேல போக போக டெம்பரேச்சர் டிக்ரீஸ் ஆகுது. நெக்ஸ்ட் ட்ரோபோஸ்பியர்ல நம்ம என்ன மாதிரியான ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா வெதர் லேயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்மளோட எல்லா விதமான வானிலை ஆஹ் இதுவும் வந்து பார்த்தா எங்க நடக்குதுன்னா ட்ரோபோஸ்பியர்ல தான் வந்து நடக்குது. கிளவுட்ஸ் ஃபார்மேஷனா இருக்கட்டும், இல்ல ரெயின்ஃபாலா வந்து இருக்கட்டும், இது எல்லா மாதிரியான வெதர் ஆக்டிவிட்டியும் எங்க நடக்குதுன்னா ட்ரோபோஸ்பியர்ல தான் வந்து நடக்குது. ஸோ அதனாலதான் ட்ரோபோஸ்பியரை weather sphere or weather layer அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா, அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஸ்ட்ராட்டோஸ்பியர், அதாவது படையடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ ஸ்ட்ராட்டோஸ்பியர்ல ஹைட் வந்து பார்த்தா ஃபிஃப்டி கிலோமீட்டர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு, அப் டு ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. இங்க டெம்பரேச்சர் என்னன்னா மேல போக போக டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இனிஷியலா கான்ஸ்டன்டா இருக்கு டெம்பரேச்சர், அதுக்கப்புறம் மேல போக போக டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது. மேல போக போக டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுறத நம்ம என்ன சொல்லுவோம்னா இன்வர்ஷன் டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். வெப்பம் தலைகீழ் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்பீங்க. அண்ட் ஸ்ட்ராட்டோஸ்பியர்ல தான் வந்து ஒரு ஜோன் வந்து இருக்கு, என்னதுன்னா ஓசோனோஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓசோன் படலம் வந்து எங்க பிரசன்ட் ஆயிருக்குன்னா ஸ்ட்ராட்டோஸ்பியர்ல தான் வந்து பிரசன்ட் ஆயிருக்கு. ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் ஸ்ட்ராட்டோஸ்பியர்ல என்ன மாதிரியான ஆக்டிவிட்டி வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இது வந்து வெதர் ஃப்ரீ லேயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது இங்க வந்து எந்த ஒரு வெதர் டிஸ்டர்பன்ஸும் வந்து இருக்காதான். ஸோ நம்மளோட ஏரோப்ளேனா இருக்கட்டும், ஏர்கிராஃப்டா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பறக்கிறதுக்கு ஏதுவான லேயர் ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா, அண்ட் நெக்ஸ்ட் ஸ்ட்ராட்டோஸ்பியரையும் ட்ரோபோஸ்பியரையும் பிரிக்கிற அந்த லேயர் பேர், பவுண்டரி பேர் என்ன சொல்றாங்கன்னா ட்ரோபோபாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸ்ட்ராட்டோஸ்பியரையும் ட்ரோபோஸ்பியரையும் பிரிக்கிற அந்த பவுண்டரி பேரு ட்ரோபோபாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இப்ப ரெண்டு லேயர் வந்து பார்த்தாச்சு. அடுத்தது தேர்ட் லேயர் நம்ம வந்து போகலாம். தேர்ட் லேயர் வந்து பார்த்தா மீசோஸ்பியர், அதாவது இடை அடுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மீசோன்றது ஒரு கிரீக் வேர்டா. ஓகே, மீசோ மீன்ஸ் மிடில் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது மிடில் இருக்கிறதுனால இது பேர் வந்து மீசோஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் இது எது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா அப் டு எயிட்டி கிலோமீட்டர் இருக்கும் இந்த மீசோஸ்பியர் வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. ஓகேவா? அண்ட் இங்க மேல போக போக டெம்பரேச்சர் என்ன ஆகுதுன்னா டிக்ரீஸ் ஆகுது. எப்படி ட்ரோபோஸ்பியர்ல டெம்பரேச்சர் டிக்ரீஸ் ஆச்சோ அதே போல மீசோஸ்பியர்லயும் டெம்பரேச்சர் மேல போக போக டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வெரி இம்பார்ட்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மீட்ரியாய்ட்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, எரிக்கற்கள். ஸோ அது வந்து நம்மளோட அட்மாஸ்பியர்ல என்ட்ரு ஆனோன்னு எரிய தொடங்குது. எந்த லேயர்ல வந்தோன்னா அது வந்து எரிய தொடங்குதுன்னா இந்த மீசோஸ்பியர்ல என்ட்ரு ஆனோன்னு அந்த எரிக்கற்கள் வந்து பல எரிய தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Okay, so very important, note பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் மீசோஸ்பியரையும் ஸ்ட்ராட்டோஸ்பியரையும் பிரிக்கிற பாஸ் பேரு ஸ்ட்ராட்டோபாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். பவுண்டரி பேரு ஸ்ட்ராட்டோபாஸ். நெக்ஸ்ட் வந்து போனா அயனோஸ்பியர் ஆர் தெர்மோஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அயனி அடுக்கு ஆர் தெர்மோஸ்பியர். ஸோ இது எவ்வளவு தூரம் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்குன்னா up to four hundred kilometre இருக்கும் இந்த அயனோஸ்பியர் ஆர் தெர்மோஸ்பியர் வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. இங்க டெம்பரேச்சர் மேல போக போக வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து ரொம்ப க்ளோஸ் அவுட்டர்ல வந்து ஸ்பேஸுக்கு ரொம்ப அவுட்டர்ல வந்து இருக்கிறதுனால இங்க வந்து பாத்தீங்கன்னா டெம்பரேச்சர் அதிகமா வந்து இருக்கு. ஓகே, ஸோ அதனாலதான் இது பேர் வந்து தெர்மோஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் இங்க அயான்ஸ் அதே போல லைட்டர் கேசஸ் எல்லாமே அதிகமா இருக்கிறதுனால இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் வந்து வெளியே வருதான். ஓகே, ஸோ என்ன லைட்னா அரோரா லைட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, டியூ டு கேசஸ் இன்ட்ராக்ஷனால ஒரு போட்டான்ஸ் வந்து வெளியிடு ஒரு லைட் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த லைட் பேர் தான் வந்து அரோரா லைட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அண்ட் கடைசியா வந்து பார்த்தா வெளியடுக்கு எக்ஸோஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஸ்பேஸை கனெக்ட் பண்ற அவுட்டர் லேயர் எக்ஸோஸ்பியர், வெளியடுக்கு. நம்ம அனுப்பக்கூடிய ஆஹ் சேட்டலைட்ஸா இருக்கட்டும் இல்ல இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனா வந்து இருக்கட்டும், இது எல்லாமே எந்த லேயர்ல வந்து பிளேஸ் பண்ணிருக்கோம்னா இந்த எக்ஸோஸ்பியர் லேயர்ல தான் வந்து பிளேஸ் பண்ணிருக்கோம். அண்ட் இங்கேயும் டெம்பரேச்சர் மேல போக போக வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். டெம்பரேச்சர் இங்க மேல போக போக இன்க்ரீஸ் ஆகுது. ஓகே, ஸோ இதுதான் நம்மளோட அட்மாஸ்பியரோட different layers, five layers. So கண்டிப்பா வந்து எக்ஸாம்ல வந்து கேட்கலாம். நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் வந்து நோட் டவுன் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம்ல இந்த குறிப்பிட்ட பாயிண்ட்ஸ் வந்து அதிகமா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஓகே, ஸோ டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல வந்து போடுங்க, கண்டிப்பா நான் கிளாரிஃபை பண்றேன். ஓகேவா? ஓகே, அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா விண்ட் சிஸ்டம் பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அதாவது அட்மாஸ்பியரிக் சர்க்குலேஷன். ஃபர்ஸ்ட் காற்றுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும். ஓகே, மூவிங் ஏரை தான் நம்ம என்ன சொல்றோம்னா விண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகே, மூவிங் ஏரை வந்து விண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஏன் ஏர் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா டியூ டு ப்ரெஷர் டிஃபரன்ஸ். எப்பவுமே ஏர் வந்து ஹை ப்ரெஷர்ல இருந்து லோ ப்ரெஷர் நோக்கி வந்து போக ட்ரை பண்ணும். ஏன் இந்த ப்ரெஷர் டிஃபரன்ஸ் வந்து கிரியேட் ஆகுது? Due to temperature difference. எங்க டெம்பரேச்சர் வந்து அதிகமா இருக்கோ அங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து கம்மியா வந்து இருக்கும். எங்க டெம்பரேச்சர் கம்மியா இருக்கோ அங்க ப்ரெஷர் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். ஓகேவா? ஸோ ஏர் ஏன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மூவ் ஆகுதுன்னா டியூ டு ப்ரெஷர் டிஃபரன்ஸ். ஏன் இந்த ப்ரெஷர் டிஃபரன்ஸ் வந்து கிரியேட் ஆகுதுன்னா due to temperature difference. So யூஸ்வலா வந்து டெம்பரேச்சர் எங்க அதிகமா இருக்கு நம்ம புவியில, ஈக்குவேட்டர்ல தான் டெம்பரேச்சர் வந்து அதிகமா இருக்கு. அப்ப ப்ரெஷர் அங்க எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா வந்து இருக்கு. ஸோ டெம்பரேச்சர் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்க இடம் எது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போல் ரீஜன் தான். ஸோ அங்க ப்ரெஷர் வந்து அதிகமா இருக்கு. ஸோ இதை வச்சுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளானட்ரி விண்ட்ஸ், அதாவது கோள் காற்று அப்படின்னு சொல்லிட்டு படிப்போம். அதாவது வியாபார காற்று, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டாலிஸ், ஈஸ்டாலிஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் விண்ட்ஸ் வந்து இருக்கு. ஸோ அடுத்த ஸ்லைட்ல நான் வந்து காட்டுறேன் என்னென்ன டைப்ஸ் ஆஃப் விண்ட்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கீழே ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. That is விண்டோட டைரக்ஷனை மெஷர் பண்ற இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் வந்து விண்ட் வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல விண்டோட ஸ்பீடு, விண்டோட வேகத்தை மெஷர் பண்ற இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அனிமோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ விண்ட் வேன் வந்து பாத்தீங்கன்னா விண்டோட டைரக்ஷனை மெஷர் பண்ற இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் வந்து விண்ட் வேன், விண்டோட ஸ்பீடை மெஷர் பண்ற இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் அனிமோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அதே போல இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க, கொரியாலிசிஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு, கொரியாலிசிஸ் விளைவு. இந்த கொரியாலிசிஸ் விளைவுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்மளோட புவி வந்து சுத்துறதுனால, அதாவது ரொட்டேட் ஆகுறதுனால ஒரு ஃபோர்ஸ் வந்து பண்ண ஆக்ட் ஆகுது. அந்த ஃபோர்ஸ் என்ன பண்ணுதுன்னா நம்ம ஈக்குவேட்டருக்கு மேல இருக்க சில விஷயத்தை வந்து ரைட் சைட்ல வந்து டிஃப்ளெக்ட் பண்ணுது, ஈக்குவேட்டருக்கு கீழே இருக்க சில இதுவை வந்து பார்த்தா லெஃப்ட் சைட்ல வந்து டிஃப்ளெக்ட் பண்ணுது. அது எந்த ஒரு பொருளா கூட வந்து இருக்கலாம். ஸோ காற்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈக்குவேட்டருக்கு மேல வந்து வீசுச்சுன்னா அது ரைட் சைட்ல வந்து டிஃப்ளெக்ட் ஆகுமா, அதே போல ஈக்குவேட்டருக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா காற்று வந்து லெஃப்ட் சைட்ல வந்து டிஃப்ளெக்ட் ஆகுமா. இதுக்கு முக்கியமான விளைவு வந்து என்ன சொல்றாங்கன்னா கொரியாலிசிஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா நம்மளோட பூமி ரொட்டேட் ஆகுறதுனால ஒரு ஃபோர்ஸ் வந்து கிரியேட் ஆகுது. அந்த ஃபோர்ஸ் என்ன பண்ணுதுன்னா ஈக்குவேட்டருக்கு மேல இருக்க சில விஷயங்கள், விண்டு இருக்கலாம், இல்ல எது வேணா வந்து இருக்கலாம். ஸோ அதை ரைட் சைட்ல வந்து டிஃப்ளெக்ட் பண்ண வைக்குது, ஈக்குவேட்டருக்கு கீழே வந்து போனா லெஃப்ட் சைட்ல வந்து டிஃப்ளெக்ட் பண்ண வைக்குது. இது பேர் தான் நம்ம வந்து கொரியாலிசிஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகே, ஸோ இதுல நம்ம different types of wind system பத்தி நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, ஓல்டு புக்ல ஒரு மாதிரி கிளாசிஃபை பண்ணியிருப்பாங்க, நியூ புக்ல ஒரு மாதிரி வந்து கிளாசிஃபை பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் உங்களுக்கு ரெண்டுமே வந்து சொல்றேன், ஸோ நோட் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ வின்ஸை வந்து பார்த்தா நாலு வகையா வந்து பிரிச்சிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கோல் காற்று, அதாவது பிளானட்டரி வின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Next seasonal and periodic winds, பருவகால மற்றும் பகுதி நேர காற்றுகள். அடுத்தது லோக்கல் வின்ஸ் ஆர் தல காற்றுகள். அடுத்தது வேரியபிள் வின்ஸ் ஆர் மாறும் காற்றுகள் அப்படின்னு சொல்லிட்டு நாலா வந்து பிரிக்கிறாங்க. ஓகே, பிளானட்டரி வின்ஸ்னா ஒன்றும் கிடையாது, அந்த காற்று வந்து த்ரூ the year வந்து வீசுறது. ஓகே, வருஷம் ஃபுல்லா அந்த காற்று வந்து நம்மளோட சர்ஃபேஸ்ல வந்து வீசிக்கிட்டே வந்து இருக்கிறத நம்ம வந்து பிளானட்டரி வின்ஸ், கோல் காற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இந்த கோல் காற்றுல மூணு வகையா வந்து பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வியாபார காற்று ட்ரேட் வின்ஸ், மேலை காற்று வெஸ்டாலிஸ், நெக்ஸ்ட் துருவ காற்று போலார் வின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூணா வந்து பிரிக்கிறாங்க. பார்க்கலாம், நம்ம இமேஜ் வந்து கொண்டு வந்திருக்கோம், பார்ப்போம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சீசனல் அண்ட் பீரியாடிக் வின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பருவகால மற்றும் பகுதி நேர காற்றுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் வந்து வீசும். இந்த பிளானட்டரி வின்ஸ் பாத்தீங்கன்னா த்ரூ the year வந்து வீசிக்கிட்டே இருக்கும். பட் இந்த சீசனல் அண்ட் பீரியாடிக் வின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சீசன்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட மான்சூன் வந்து எடுத்துக்கலாம்.
தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்றுலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மாசம், இப்போ தென்மேற்கு பருவக்காற்று வந்து ஜூன்ல ஆரம்பிச்சு அக்டோபர்ல வந்து முடிஞ்சிடும். ஸோ அக்டோபர் செப்டம்பர்ல வந்து முடிஞ்சிடும். அதே போல வடகிழக்கு பருவக்காற்று வந்து அக்டோபர்ல ஆரம்பிச்சு ஸோ நவம்பர் டிசம்பர்ல வந்து முடிஞ்சிடும். ஒரு குறிப்பிட்ட காலத்துல மட்டும்தான் அந்த காற்று வந்து வீசுறதுனால இதை வந்து seasonal winds or periodic winds அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இதுக்கு example monsoon winds, land breeze, நிலக்காற்று, அதே போல கடல் காற்று, இதெல்லாம் வந்து சொல்றாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா லோக்கல் விண்ட்ஸ், தலைக்காற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தலைக்காற்றுனா ஒரு குறிப்பிட்ட பிளேஸ்ல மட்டும்தான் அந்த காற்று நம்மளால பார்க்க முடியும். அதை வந்து லோக்கல் விண்ட்ஸ், தலைக்காற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா வேரியபிள் விண்ட்ஸ், மாறும் காற்றுகள். அதுக்கு எக்ஸாம்பிள் சைக்ளோன்ஸ், ஆன்டி சைக்ளோன்ஸ், இது எல்லாமே வந்து வேரியபிள் விண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை நம்மளோட ஓல்டு புக்ல கிளாஸிஃபை பண்ணிருக்காங்க காற்றுகளை. அதுவே நம்மளோட நியூ புக் லெவன்த் புக் வந்து எடுத்து பாத்தீங்கன்னா அதுல கிளாசிபிகேஷன் ஆஃப் விண்ட்ஸை ரெண்டா வந்து பிரிச்சிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சர்ஃபேஸ் விண்ட்ஸ், அதாவது தரைக்காற்று, அடுத்தது ஹை ஆல்டிடியூட் விண்ட்ஸ், கொஞ்சம் ஹைட்ல வீசுற காற்று ஹை ஆல்டிடியூட் விண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. ஸோ சர்ஃபேஸ் விண்ட்ஸ்ல மூணா வந்து பிரிச்சிருக்காங்க, primary winds, secondary winds, tertiary winds. So primary winds என்ன சொல்றாங்கன்னா global winds, planetary winds or permanent winds. நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா, that is கோல் காற்று, பர்மனன்ட் விண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல. ஸோ அதான் வந்து பிரைமரி விண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது கீழே தான் இந்த வியாபார காற்று, மேலை காற்று, துருவ காற்று எல்லாமே வந்து வருது. ஓகே, அதே போல செகண்டரி விண்ட்ஸ், அதை தான் வந்து seasonal winds or periodic winds or regional winds அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தா மான்சூன், சைக்ளோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. ஓகே, அண்ட் கடைசியா வந்து பார்த்தா tertiary winds or local winds அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுலதான் இந்த கடல் காற்று, நிலக்காற்று, அதே போல மவுண்டைன் விண்ட்ஸ், வேலி விண்ட்ஸ், அதே போல கோல்ட் விண்ட்ஸ், வார்ம் விண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸா வந்து பிரிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தா கிளாசிபிகேஷன் ஆஃப் விண்ட்ஸ். ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா போயிட்டு இந்த ட்ரேட் விண்ட்ஸ் வந்து எங்கேருந்து எங்க வீசுது, வெஸ்டாலிஸ் வந்து எங்கேருந்து எங்க வீசுது, போலார் ஈஸ்டாலிஸ் வந்து எங்கேருந்து எங்க வீசுது, அதே போல மான்சூன்ல நம்மளோட monsoon, south west monsoon, north east monsoon, அதை போயிட்டு வந்து படிங்க. நெக்ஸ்ட் சைக்ளோன்னா என்ன, ஆன்டி சைக்ளோன்னா என்ன, அதே போல சைக்ளோன்லயே வந்து டிராபிக்கல் சைக்ளோன், டெம்பரேட் சைக்ளோன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி நீங்க போய் போய் பாருங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சீ பிரீஸ்னா என்ன, லேண்ட் பிரீஸ்னா என்ன, மவுண்டைன் விண்ட்ஸ்னா என்ன, வேலி விண்ட்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் போய் பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஷர் பெல்ட்ஸ் பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த ப்ரெஷர் பெல்ட்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நான் சொல்லியிருக்கேன், நம்மளோட பூமியில வந்து பார்த்தா டெம்பரேச்சர் ஈக்குவலா வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிறது கிடையாது. ஏன்னா நம்மளுடைய புவி வந்து ஒரு twenty three and half degree வந்து சாய் கோணத்துல வந்து இருக்கிறதுனால எல்லா இடத்துலயும் வந்து ஈக்குவல் சன்ரைஸ் வந்து படுறது கிடையாது. ஸோ ஒரு இடத்துல that is ஈக்குவேட்டர்ல டெம்பரேச்சர் அதிகமா இருக்கு. ஸோ மேக்ஸிமம் சன்ரைஸ் வந்து படுறதுனால டெம்பரேச்சர் அதிகமா இருக்கு. மேல போக போக கீழே வர வர டெம்பரேச்சர் என்ன ஆகுது, டிக்ரீஸ் ஆகிட்டே வந்து போகுது. ஸோ வேறுபட்ட டெம்பரேச்சர் வந்து இருக்கு. ஸோ இதனால ப்ரெஷர் டிஃபரன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஸோ ஈக்குவேட்டர்ல ப்ரெஷர் ஒரு மாதிரி வந்து இருக்கு, போல்ல வந்து ஒரு ப்ரெஷர் வந்து இருக்கு. ஓகே, ஸோ இதை தான் வந்து ப்ரெஷர் பெல்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். மொத்தம் ஒரு நாலு ப்ரெஷர் பெல்ட்ஸ் வந்து சொல்றாங்க நம்மளோட புவியில. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவட்டோரியல் லோ ப்ரெஷர் பெல்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அதாவது நம்மளோட ஈக்குவேட்டர் ஜீரோ டிகிரில இருந்து மேல ஃபைவ் டிகிரி நார்த்து, கீழே ஃபைவ் டிகிரி சவுத்து. ஸோ இந்த ரீஜன் வந்து என்ன சொல்றாங்கன்னா ஈக்குவட்டோரியல் லோ ப்ரெஷர் பெல்ட். இங்க ப்ரெஷர் வந்து போனா ரொம்ப ரொம்ப கம்மியா வந்து இருக்கா. ஸோ that இங்க வந்து காற்று எல்லாமே வந்து கன்வர்ஜ் ஆகும். ஏன்னா இங்க லோ ப்ரெஷர் வந்து இருக்கு. அப்போ யூஸ்வலா உங்களுக்கு தெரியும் விண்டு வந்து எப்பவுமே ஹை ப்ரெஷர் வந்து லோ ப்ரெஷர் நோக்கி தான் வந்து வர பார்க்கும். ஸோ இந்த ரீஜன்ல லோ ப்ரெஷர் இருக்கிறதுனால காற்று எல்லாமே இதை நோக்கி வந்து வர பார்க்கும். Okay, so equatorial low pressure belt. இதுக்கு இன்னொரு பேர் வந்து டோல் ட்ரம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டோல் ட்ரம்ஸ்னா ஒண்ணும் கிடையாது, இந்த ரீஜன் ரொம்ப காமா இருக்குமா. ஸோ அதனால இது பேர் வந்து டோல் ட்ரம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அண்ட் அப்படியே கொஞ்சம் மேல போனீங்கன்னா twenty five degree north to thirty five degree north, அதே போல கீழே twenty five degree south to thirty five degree south. இந்த ரீஜன் வந்து என்ன சொல்றாங்கன்னா சப்ட்ராபிக்கல் ஹை ப்ரெஷர் பெல்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Okay, twenty five degree north to thirty five degree north, அதே போல twenty five degree south to thirty five degree south வந்து என்ன சொல்றாங்க, சப்ட்ராபிக்கல் ஹை ப்ரெஷர் பெல்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் அப்படியே மேல போனீங்கன்னா சப்போலார் லோ ப்ரெஷர் பெல்ட், அதாவது sixty degree north to sixty five degree north, அதே போல sixty degree south to sixty degree south வந்து சிக்ஸ்டி ஃபைவ் டிகிரி சவுத் வந்து பாத்தீங்கன்னா சப்போலார் லோ ப்ரெஷர் பெல்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ட் கடைசியா ninety degree north and ninety degree south இந்த ரீஜன் வந்து போலார் ஹை ப்ரெஷர் பெல்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, இதுதான் வந்து நம்மளோட புவியில இருக்க different types of pressure belt. இதை வச்சுதான் நம்மளோட அந்த பிளானட்டரி விண்ட்ஸ் வந்து பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? இந்த ட்ரேட் விண்ட்ஸ், வெஸ்டாலிஸ், அதே போல போலார் ஈஸ்டாலிஸ், இது எல்லாமே இந்த ப்ரெஷர் பெல்ட்டை ஒரு இதுவா வச்சுதான், ரெஃபரன்ஸா வச்சுதான் வந்து மூவ் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து இந்த that is trade winds வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சப்ட்ராபிக்கல் ஹை ப்ரெஷர் பெல்ட்ல இருந்து ஈக்குவட்டோரியல் லோ ப்ரெஷர் பெல்ட்டுக்கு வந்து பார்த்தா வீசும். பார்த்துருப்பீங்க, நம்மளோட ட்ரேட் விண்ட்ஸ் வியாபார காற்று வந்து பார்த்தா சப்ட்ராபிக்கல் ஹை ப்ரெஷர் பெல்ட்ல இருந்து ஈக்குவட்டோரியல் லோ ப்ரெஷர் பெல்ட்டுக்கு வந்து வீசும். அதே போல நம்மளோட வெஸ்டாலிஸ் வந்து பாத்தீங்கன்னா சப்ட்ராபிக்கல் ஹை ப்ரெஷர் பெல்ட்ல இருந்து சப்போலார் லோ ப்ரெஷர் பெல்ட்டுக்கு வந்து போறத நம்ம வெஸ்டாலிஸ் மேலை காற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதே போல போலார் ஈஸ்டாலிஸ்ன்றது போலார் ஹை ப்ரெஷர் பெல்ட்ல இருந்து சப்போலார் லோ ப்ரெஷர் பெல்ட்டுக்கு வந்து வீசுறத போலார் ஈஸ்டாலிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகே, ஸோ இதுதான் வந்து different types of pressure belts. And இதை மையமா வச்சுதான் நம்மளோட பிளானட்டரி விண்ட்ஸ், அதாவது கோள் காற்று வந்து பார்த்தா மூவ் ஆகுது. ஓகே ஓகே ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பாருங்க டாபிக் வந்து முடிச்சுக்கலாம். அண்ட் இன்னைக்கு நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்னா அட்மாஸ்பியர்ல இருக்க கேசஸ் பத்தி வந்து பார்த்தோம். நெக்ஸ்ட் டிஃப்ரெண்ட் லேயர்ஸ் பத்தி நம்ம வந்து பார்த்தோம். அடுத்தது விண்டுனா என்ன, different types of wind, next major pressure belts of the world அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். ஓகே, இதே போல நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸோட ஜாகிரபியில இருக்க வேலை சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், அதுல இருந்து மேக்ஸிமம் எவ்வளவு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களோ அந்த பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? அண்ட் ஆல்சோ ஒரே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட unacademy ப்ளஸ்ல வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஜாகிரஃபி, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, நெக்ஸ்ட் எக்கனாமி, இந்த மாதிரி எல்லாமே நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். Next unit eight, unit nine, next நம்மளோட தமிழ்நாடு சமச்சீர் புக்ஸ் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்க சமச்சீர் புக்ஸ்க்கான பேட்ச் கோர்ஸும் வந்து போயிட்டு இருக்கு. அதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா economy, geography and then polity நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் ப்ளஸ்ல இருந்தீங்கன்னா ஸோ இந்த கோர்ஸ்லாம் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ப்ளஸ்ல ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ டெஸ்ட் சீரிஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து போயிட்டு இருக்கு. ஸோ டெஸ்ட் சீரிஸும் நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஜஸ்ட் உங்களோட unacademy ஆப்ல கெட் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்லேருந்து டுவெல் மந்த் வரைக்கும் உங்களுக்கான பேக்கேஜ் வந்து இருக்கு. உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை நீங்கள் வந்து that is பேக்கேஜை வந்து எடுத்துக்கிட்டு சப்ஸ்கிரைப் வந்து பண்ணலாம். அந்த சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காம ரெஃபரல் கோட் Ajaykumar s அப்படின்னு சொல்லிட்டு ரெஃபரல் கோட் வந்து இருக்கு பாருங்க. அந்த ரெஃபரல் கோடை உள்ள வந்து என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் வந்து கிடைக்கும். ஓகே, ஃபர்தராக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் வந்து இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொஃபைல் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், unacademy ஆப் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதுலேயும் நீங்கள் டேரெக்டாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணலாம். இல்லாட்டி கமெண்ட்ஸ்லையும் வந்து போடுங்க, கண்டிப்பாக நான் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். ஓகே, இதே போல் நாளைக்கு ஒரு லைவ் செஷனில் வந்து பார்ப்போம். So thank you friends, so thank you all.